கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தியிருந்தாலும் மீண்டும் அந்த கூட்டணிக்குள்ள பல்வேறு சர்ச்சைகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா பார்த்தோம்னா NDA கூட்டணிக்கு வர இருக்கின்ற ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் அதிமுக சேரக்கூட வாய்ப்பு இருக்க மாதிரியான பல்வேறு கருத்து வந்துச்சு. நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் வந்து விடாப்பிடிவாதமா இருக்கிறாரு. இதற்கு மத்தியில பார்த்தோம்னா இன்றைய தினம் என் தலைமையிலான கூட்டணி தான் இது, NDA கூட்டணி கிடையாது, அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கருத்து வைக்கிறாரு. இப்படி பாக்குறீங்க சார்?
edappadi palanisamy மிகப்பெரிய ஒரு ஆளுமிக்க தலைவர் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு ஆளுமிக்க தலைவர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆல் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தை ஒரு மக்கள் தலைவியாக, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுடைய காவலராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்தாங்க.
ஓகே.
edappadi palanisamy மல்லாக்கா படுத்துக் கொண்டு எச்சில் துப்புகிறார், கண்ணாடி மாளிகையிலிருந்து கல்லெறிகிறார். நீ ஒரு தலைவனே இல்லை. முதல் தலைவன் எப்படி இருக்கும்னு கேட்டா முத்துராமலிங்க தேவர் சொல்லுவார், தலைவன் என்பவன் வந்து பிறவிலே தலைவனா இருக்கும்டா, இயற்கையில ஒரு தலைவனா வரணும். நம்முடைய ஸ்டாலின் இருக்கிறாருன்னா பதினாலு வயதுல அண்ணா அன்னைக்கு திமுகவுடைய பொதுச் செயலாளர், அவங்க அப்பா கலைஞர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளவுதான் இருந்தாரு. ஆனா அரசியல்ல வரணுன்ற ஆர்வம் அவங்க வீட்டுல கோபாலபுரம் பக்கத்துல ஒரு சலூன் கடையில உட்கார்ந்துட்டு இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு, திமுக இளைஞரணியே இல்லை, மாணவரணி தான் இருந்துச்சு. தீனாமா திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம் அன்னைக்கு அது கூட. ஆனா கோபாலபுரம் இளைஞரணி ஆரம்பிச்சாரு, பிரச்சார நாடகம் நடத்தினாரு, எமர்ஜென்சில உள்ள போனாரு, தொடர்ச்சியாக அரசியல் களத்துக்கு இயற்கையான ஒரு தலைவனா பரிணமித்து வருகிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு தோக்குறாரு, கே ஏ கிருஷ்ணசாமி கிட்ட தோக்குறாரு, மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெறாரு, மேயர் ஆகிறாரு. கட்சியில இளைஞரணி செயலாளர் அஞ்சு பேர், அவர் ஒருத்தர் இளைஞரணியில, அவர் எடுத்தோன்னு இளைஞரணி செயலாளர் கிடையாது. அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன் திருச்சியில, தேவர் அரங்கத்தில் நடந்த கூட்டத்துல அஞ்சு பேர் குழு, அதான் ஒருத்தர். அவர் நினைச்ச இளைஞரணி செயலாளர் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. பேராசிரியர் பொதுச் செயலாளருடைய அன்பழகனுடைய கையெழுத்து இல்லாம, அனுமதி இல்லாம இளைஞரணிக்கு போட முடியாது. அப்படியே வளர்ந்தாரு. கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர், கட்சிக்கு பொருளாளர், தோல்வி, எதிர்கட்சி துணைத் தலைவர், எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர். ஆனா edappadi எப்படி வந்தீங்க? இந்த மாபெரும் அதிமுகவுக்கு அதே மாதிரி கலைஞர் இறந்தார்.
இறக்கும் போது திமுகவுக்கு ஒரு எம்பி சீட்டு கூட கிடையாது. கலைஞர் இந்த கட்சியை ஸ்டாலின் கையில கொடுக்கும் போது ஒரு எம்பி சீட்டு கிடையாது. ஆட்சி கையில இல்ல, உள்ளாட்சி பண்ற ஸ்டாலின் கையில இல்ல, மேயர் இல்ல, கட்சியை தலைவர் கலைஞர் இறக்கும் போது ஜீரோ. ஆனா உன் கையில அம்மா இறந்து சின்னம்மா உன் கையில கொடுத்துட்டு போகும்போது நூத்தி முப்பத்தி ஏழு எம்எல்ஏ, ராயபுரம் கட்சி ஆபீஸ், கட்சி சின்ன போயஸ்காரர் அம்மா வாழ்ந்த வீடு, நாடாளுமன்றத்துல முப்பத்தி ஏழு ராஜ்யசபை சேர்த்து ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியாவில மூன்றாவது பெரிய கட்சி. மோடிக்கு ஜால்ரா அடிச்சு ஒன்றிய அரசு உனக்கு ஆதரவு. இவ்வளவு இருந்து இன்னைக்கு உன் நிலம் ஓட்ட கொடுத்துட்டு போனது இவ்வளவு. சின்னம்மா சிறைக்கு போகும்போது இன்னைக்கு உன் கையில என்ன இருக்கு? ஒரு எம்பி இல்லாம இருந்த ஸ்டாலின் நாற்பது எம்பி இன்னைக்கு. ஆட்சி இல்லாத ஸ்டாலின் இன்னைக்கு அதிகாரம் அவர் கையில, முதலமைச்சர், மேயர், உள்ளாட்சி நிறுவனர் கையில, இன்னைக்கு நாடு முழுவதும் திமுக அவங்க கையில, மேயர் உட்பட. உன் கையில கொடுத்துட்டு போன கட்சி ஒன்றுபட்ட கட்சி இருக்கா? உன் கையில ஐம்பது எம்பி கொடுத்துட்டு போனாங்களே, ஒரு எம்பி இல்லையே. நாடு முழுவதும் மேயர் இருக்காங்களா? நீ இப்படி ஆளுமிக்க தலைவர் ஸ்டாலின் தலைமை ஏற்றுக்கிட்டா அழகிரி கட்சியை உடைப்பார், கனிமொழி உடைப்பார். ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை. எல்லாம் சொன்னீங்க, எதுவும் நடக்கல. இன்னைக்கு கலைஞருக்கு பின்னாடி ஒன்றுபட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையா இருக்கு. edappadi அதிமுக வலிமையா இருக்கா? டெல்லிக்காரை கூப்பிட்டு மிரட்டுறானே, உன்னைய முக்கி போட சொல்றானே. அதனால edappadi வந்து நான் வந்துதான் பன்னீர்செல்வத்தை சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு கட்சியில edappadi இல்ல, edappadi ஆத்தா வீட்டு கட்சியா? இந்த கட்சி யார் கட்சிடா? சசிகலாவை சேர்க்க மாட்டேன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் சொல்றான், சங் பரிவார கூட்டம் சொல்லுது, சனாதன கூட்டம், பாரதிய ஜனதா கூட்டம், மோடி கூட்டம், அமித்ஷா கூட்டம் சொல்றான். அம்மா மறைவுக்கு பின்பாக ஆர் எஸ் எஸ் இந்த கட்சியில புகுந்துட்டான். இந்த கட்சியை edappadi உன்னால நடத்த முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி துண்டக்காரன் துணியக்காரன் சென்னை வீதியில ஓடிடுவ. ராயப்பட்ட அலுவலகத்தை நாங்க கைப்போத்து எழுதி வச்சுக்க. கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு முன்னாடி எங்க பின்னாடி இந்த கட்சி வரும். என்ன சின்னமா நீ என்ன சாதாரண நினைக்கிறியா அவங்கள?
ஜே ஜா பிரிஞ்ச போது அந்த ரெட்டலைய வாங்கினது சாதாரண விஷயமா? உன்னால முடியுமா? இன்னைக்கு மோடி காலில் விழுந்து ஊர்ந்து போய், அமித்ஷா காலில் விழுந்து, அமித்ஷா மகன் காலில் விழுந்து, அமித்ஷா பேரன் காலில் விழுந்து நீங்க கட்சி நடத்துறீங்க. உன்னை மிரட்டினா சின்னம்மாவை மிரட்ட முடியுதா? ஆளுமை எங்க இருக்கு? ttv மிரட்டினா அமித்ஷா சின்னம்மாவை மிரட்ட சொல்லு, நாளைக்கு டெல்லிக்கு வர சொல்லு பாப்போம், சவால் விடுறேன். இதுக்கு பின்னாடி நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நான் சின்னம்மாவுக்கு ஆதரவா பேசல, அவங்க மேல கருத்து முரண்பாடு இருக்கு எனக்கு, அவங்க மேல சில குறைகள் இருக்கு, அதெல்லாம் வேறு. நான் மகாத்மா காந்தி நினைவுத்துல கூட என்ன சொல்றேன், அவர் மேலேயே கொள்கையில நமக்கு விமர்சனம் உண்டு. ஆனா அந்த நாடு வலிமையானது, நாடு விடுதலை பெற்றது காரணம் மகாத்மா காந்தின்றதை மறக்க முடியுமா? ஆர் எஸ் எஸ் காரன் பயங்கர படுகொலை செஞ்சதை மறக்க முடியுமா? அது மாதிரி சின்னமா அந்த இயக்கத்துக்கு செஞ்ச தியாகத்தை எப்படி நீங்க மறக்க முடியும்? ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத அமைப்பு அதிமுக புகுந்தான். நீங்க தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மா முதலமைச்சர் ஆனாங்க, நான் பகிரங்கமா சொல்றேன். ராமர் கோயில் கட்டுறதுக்கு கரசேவைக்கு புரட்சி தலைவர் அம்மா ஆள் அனுப்புனாங்க. அதிமுக தொண்டர்களுக்கு செங்கல் எடுத்துட்டு போனா ஆர் எஸ் எஸ் ஏற்பாடு. அப்ப அம்மா சொன்னாங்க, பெரும்பான்மை இந்துக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல ராமருக்கு கோயில் கட்டாம எங்க போய் கட்ட? இது அம்மாவுடைய பேச்சுங்க. edappadi எல்லாம் கட்சி நடத்த முடியுமாடா? உன்னெல்லாம் போற போக்குல வித்துட்டு போயிடுவாங்க டெல்லிக்காரன். டெல்லி பாதுஷாக்கள் edappadi ய வித்துட்டு போயிடுவான். அதிமுக நீ விற்கிறதுக்கு முன்னாடி உன்னைய வித்துட்டு போயிடுவான். ஆடு கோழி பலியிட தடை சட்டம் அம்மா கொண்டு யாருடைய ஏற்பாடு இது? இது அதிமுக கொள்கையா? நான் அதிமுக தொண்டர்களை மனசாட்சி உள்ள தொண்டர்களை கேட்கிறேன். நடந்துச்சு தொண்ணூத்தி ஒண்ணுல. ஆர் எஸ் எஸ் எப்படியாவது அதிமுகவை கபலீகரம் பண்ணணும், ராஜாஜிக்கு பின்னாடி ஒரு பிராமணர் முதலமைச்சரா வர முடியல, அதிமுகவில் புகுந்து ஜெயலலிதா ஒரு பாப்பாத்தி வந்துட்டாங்க, இனிமே இந்த ஆட்சியை நம்ம தக்க வைக்கணும். பிராமணர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் பூரா உலகத்தில் இருக்கிற பிராமணர்கள் ஐடியா கொடுத்த அம்மா தொண்ணூத்தி ஒண்ணுல மதமாற்ற தடை சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு அம்மா சொன்னாங்க. சிறு கோயில்கள்ல பூரா குலதெய்வ வழிபாடு நடத்தக்கூடிய கோயில்ல பூரா ஆடு கோழி பயிரை விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. தெருக்கள் இருக்க கோயில பூரா இடிச்சாங்க.
இங்கே ராமர் பாலம் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, இடிக்க கூடாது. பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கில் தொங்க விட வேண்டும் பேசினாங்க சட்டமன்றத்துல. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டா, இதை அப்படியே மாத்தி இப்படி பேசியிருந்தா திரும்ப அம்மா வர முடியுமா? நான் ஒரு திராவிட இயக்க பரிணாம வளர்ச்சி அவங்கள பேச வைக்கிறதுக்கு மொழிப்போர் தளபதி நடராஜனும் அண்ணாவோடு இருந்தவர், மொழி போராட்டத்தை நடத்தியவர், இந்திய போராட்டத்தை நடத்தியவர், பிரபாகரனுக்கு உதவியா இருந்தவர், ஈழ போராட்டத்தை நடத்தியவர், அவரும் சசிகலாவும் சேர்ந்துதான் இப்படி நம்ம பேசிக்கிட்டு இருந்தா சரி வராதுன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் இப்படிலிருந்து அம்மாவை எடுத்து ஒரு பிரபாகரன் அழிஞ்சால் நூற்றுக்கணக்கான பிரபாகரனை உருவாக்கும் சொல்ல வச்சது சசிகலா நடராஜன். சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர வேண்டும் கொண்டு வர வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில சொல்ல வச்சது நடராஜன் சசிகலா அம்மாவை. இப்படி பேசினாதான் திராவிட இயக்கத்துடைய பரிணாம வளர்ச்சின்னு சொல்ல முடியும். இந்தியாவிலே இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருக்குன்னு சொன்னா நடராஜன், அதற்கு ஆலோசகர் நம்முடைய ஆசிரியர் ஐயா வீரமணி, திராவிட கழகம் தாய் கழகம் ஆசிரியர் ஐயா வீரமணி இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அம்மாவுடைய முயற்சியால் அறுபத்தி ஒன்பது சதவீத இடம் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல எல்லா மாநிலமும் கிடையாது, தமிழ்நாட்டில் நம்ம அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பெற்றுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஆசிரியர் வீரமணி நடராஜன் சசிகலா, அதற்கு அம்மா அம்மாவை முன்னிறுத்தி திராவிட இயக்க பரிணாம வளர்ச்சி நான் திராவிட இயக்க சிசுன்னு சொன்னாங்க. மூன்று பேர் ஏழு பேருக்கு மூன்று பேருக்கு தூக்கை நிறுத்தியது, ஏழு பேர் விடுதலைக்கு குரல் கொடுத்தது, பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கில் போடணும்னு சொன்ன அம்மா திராவிட இயக்கமாக ஒரு தமிழ் உணர்வாக உருவாக்கியது எவ்வளவு பெரிய கஷ்டம் சசிகலாவுக்கு நடராஜனுக்கு. கலைஞருக்கு சமமாக திராவிட இயக்க அரசியலை அதிமுக நிலைநிறுத்துவதற்கு நடராஜன் சசிகலா எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. சாதாரண விஷயமா? அப்படிலாம் கொண்டு வந்ததுனாலதான் அதிமுக நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் சொன்னாங்க, இலை தமிழகத்தில் மலர்ந்தால் ஈழம் மலரும். இந்திய ராணுவத்தை அனுப்பி நான் தனி ஈழத்தை பெற்றுத் தருவேன், அதற்காக போராடுவேன், கச்சத்தீவை மீட்பேன். இதெல்லாம் யாருடைய ஆலோசனை? ராமருக்கு இங்க கோயில் கட்டாம எங்கடா கட்டுறதுன்னு கேட்ட அம்மா, பிரபாகரன் தூக்குல போடணும்னு சொன்னவங்க, ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொன்னவங்க, அவங்க அப்படியே மாறி இன்றைக்கு திராவிட இயக்கமாக வந்ததுனாலதான் அதிமுக மிகப்பெரிய கட்சியா இருந்துச்சுடா. முட்டாள்களே. அந்த சசிகலா எத்தனை பேரை பார்த்தவங்க, எத்தனை பேர் நீங்க எல்லாம் தவம் கிடந்து அவங்கள பார்க்கறதுக்கு தவம் கிடந்த நன்றி கெட்ட நாய்களெல்லாம் இன்னைக்கு சசிகலா நாங்க கட்சியில சேர்க்க மாட்டோம், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம், டிடிவியை கேட்கிறேன், மானங்கட்டி டிடிவியை கேட்கிறேன். இன்னைக்கு என்னுடைய அண்ணன் edappadi palanisamy சொல்லுங்களே, தன்மானம் கெட்ட edappadi நம்முடைய டிடிவியை கேட்கிறேன், உங்க சித்திங்க ஓபிஎஸ் கட்சியில சேர்க்க சொல்லி உங்க அண்ணன் சொல்லுங்களே பார்ப்போம். மான ரோசம் இருந்தா உங்க அண்ணன் edappadi palanisamy சொல்லுங்க. இவர் இன்னும் பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ், நான் தயார். இது மானங்கட்டத்தனமா இல்ல? ஒரு வீர மறவன், தெற்கு சீமையில பிறந்தாலும் அந்த கட்சி யாரு கட்சிங்க உரிமை போராட்டம் நடத்துறீங்களேங்க. ஒரு தடவை வைகோ சட்டமன்ற தேர்தலில் சரியா வரல, இந்த தேர்தலில் அதிமுக புறக்கணிக்க விட்டாரு. ஓபிஎஸ் சொல்லிட்டு போங்க, இந்த தேர்தல் அதிமுகவை மீட்போம், உரிய நேரம் வரும், edappadi palanisamy விரட்டுவான், அதிமுகவை கைப்பற்றுவான். இப்பயாவது சொல்லுங்க, அதுவரை இந்த தேர்தலை புறக்கணிக்கணும்னு சொல்லுங்க. அதிமுக விட்டு ஓடிடாதீங்க ஓபிஎஸ். ஏன் ஒரு தடவை நீங்க சட்டமன்ற உறுப்பினர்னா குடிமொழி போப்பதா? பிறக்கும் போது எம்எல்ஏ இருந்தீங்களா, டீ கடை வச்சிருந்தவங்க தானே, கட்சி தானே உங்களை உயர்த்திச்சு, அம்மா தானே உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க, நன்றி வேணாமா? நான் ஓபிஎஸ் கேட்கிறேன், எதுக்கு போய் பெட்டிஷன் போட்டு இருக்கீங்க? edappadi இல்லாத அதிமுக ஸ்டாண்ட் எடுப்போம், ஒன்றரை கோடி தொண்டை உங்க பின்னாடி இன்னைக்கு தயார். இன்னைக்கு அதிமுக உண்மையான பேர் யாருக்கு இருக்குன்றீங்க? ஓபிஎஸ்க்கு முதலமைச்சரா இருந்தாலும் ஒரு நல்ல பேர், வள்ளல் எம்ஜிஆர் மாதிரி இல்ல, அம்மா மாதிரி கிடையாது, கெடுதல் இல்லாத மனுஷன். edappadi முதலமைச்சரா ஓபிஎஸ் முதலமைச்சரான்னு சொல்லி அதிமுக இல்லாம ரெட்டர் இல்லாம edappadi தமிழ்நாடு கூட நின்று பாரு, ஓபிஎஸ் ஜெயிச்சு பாரு பாப்போம். இன்னைக்கு அதிமுக வேலுவான தலைவர் ஓபிஎஸ் தான். ஆனா எதுக்கு உங்க மதிப்பு மரியாதையை குறைச்சிக்கிட்டே வர்றீங்க?
உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்காம உங்களை இடது காலால் தூக்கி எறிறா, பாட்டில கொண்டு அடிக்கிறா, எத்துறா அப்படின்னு முக்குளத்து மக்கள், அந்த மக்கள் இந்த சமுதாயத்துல பிறந்ததுக்காக உங்களை பெருசா நினைக்கிறாங்க. அந்த மக்களுக்கு துரோகம் பண்ணலாமா? நீங்க துரோகம் பண்றவங்க என்ன நினைக்கிறாங்க மற்ற சமுதாயம்? இந்த முக்குளத்தோட இப்படிதான் ஆட்சியை கையில கொடுத்தாலும் ஒழுங்கா தக்க வைக்க மாட்டாங்க. முதலமைச்சர் பதவி உங்களை என்னைக்காவது முதலமைச்சர் எல்லா சமூகம் சேர்ந்து ஒரு தேவர் சமுதாயத்துக்கான முதலமைச்சர் ஆக்க முடியுமா? ஆக்குவாங்களா? எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அதே மாதிரிதான் கவுண்டர் சமுதாயத்துல பிறந்த edappadi ய ஒரு முதலமைச்சரா அம்மா சின்னம்மா கொண்டு வந்திருக்காங்க. அந்த நன்றி அந்த மக்களுக்கு இருக்கு, ஒரு edappadiக்கு இல்லையே. நாடு முழுவதும் edappadiய பெரிய தலைவன் சொல்லி முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? தேவர் மக்கள் மத்தியில பெரிய பகை இருக்கு. பகையோட தான் இந்த தேர்தல் நீங்க சந்திருக்கீங்க. தேவர் மக்களுடைய பெரும் பகை இருக்கு, திராவிட இயக்கத்துடைய பெரும் பகை இருக்கு, சிறுபான்மை மக்களுடைய பெரும் பகை edappadiக்கு இருக்கு, தலித்து மக்களுடைய பெரும் பகை இருக்கு. எந்த சமூகத்துக்கு நீங்க நன்மை செஞ்சிருக்கீங்க edappadi? நீங்க பெரிய தண்ணீர்களா தலைவனா, பெரிய மொழிப்போர் தலைவனா, இல்ல பெரிய பேச்சாற்றலா, பெரிய ஆற்றலா, பெரிய ராஜேந்திரியா? உதவாக்கான உதயகுமார் மாதிரி ரெண்டு சந்தர்ப்பவாதி பச்சோந்தி பிள்ளைகளை கையில வச்சிருக்கீங்களே தவிர உங்களுக்கு என்ன ஆற்றல் இருக்கு? பத்து தோல்வி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் பதினோரு தோல்வி பழனிசாமி ஆயிட்டு ஓட போறீங்க, பைத்தியம் பிடிச்சு ஓட போறீங்க. உங்களை மட்டையை கட்டுறாங்க பாஜக. இன்னும் சொல்றீங்களே தேசிய, ஏன் மோடி சொன்னாரு மதுராந்தகம் கூட்டத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியின் முதலமைச்சர் edappadiன்னு சொன்னாரா? அப்ப எந்திரிச்சு மைக்க முடிச்சு நிப்பாட்டிக்கிட்ட முடியல. நீங்க தன்மானம் உள்ள கொங்குச்சியுடைய வீரனா இருந்தா ஒரு முன்னாடியோட பேசினாரு மோடி, என்ன நடிக்கிற? அமித்ஷா பொழுதன்னைக்கு காலையில டீ குடிக்க வர்றாரு, இங்கதான் பல்லு வளர்க்கிறாரு. வந்து இந்தியாவுக்கே ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் இல்ல. தமிழ்நாடு தூங்க மாட்டேங்கிறார். ராத்திரி கனவுல பூரா இருக்கு தமிழ்நாடு, ஸ்டாலின், திராவிட மாடல், பைத்தியம் முடிச்சு அலையிறாங்க இவங்க பூரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட மாடல் வெற்றி பெற போறது உறுதி. முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி பிரமாணம் எடுக்கிற அன்னைக்கு கொள்ள பேர் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில சேர்ப்பாங்க. டெல்லியில கொஞ்சம் பேர் பைத்தியம் முடிப்பா, கொள்ள பேர் ஹார்ட் அட்டாக்ல போயிடுவாங்க. நீ நினைச்சிட்டு இருக்காங்க கூட்டணி கணக்கு கழித்தல் கூட்டல் கணிக்கு போட்டு பாத்ரூம்ல கழிக்க வேண்டியதான். நீங்க எல்லாம் போய் உங்க கழித்தல் கழுத்துல அங்கதான் போகும். ஒதுத்தால போறீங்கடா. என்ன அண்ணா திமுக கட்சி உனக்கு சொந்தம்? சின்னம்மாவுடைய கால் தூசிக்காக நீ edappadiய கேட்கிற. அவங்க இன்னும் பொறுமை சிகரமா இருக்காங்க. உன்னை பத்தி ஒரு பேட்டி கொடுத்தா edappadi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கேயாவது வெளியே கட்ட முடியாது. அவ்வளவு இருக்காடு அவங்க கையில இருக்கு. எனக்கு தெரியும். உன் வண்டவாளம்லாம் தண்டவாளம் அவங்க ஏத்துனா என்ன ஆகும்?
எல்லா முன்னாள் அமைச்சருடைய தண்டவாளம் வண்டவாளம் உங்க ஒழுக்க கெட்ட தன்மை உங்க ஊழல் எல்லாம் அவங்க குடிமையில் இருக்கு. ஆனா யாரையும் காட்டி கொடுக்கல, காட்டி கொடுக்கவும் மாட்டாங்க. எல்லாம் நம்ம பிள்ளைய, அவங்க இன்னும் நம்ம பிள்ளைய. ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்துகிட்டு அவங்க பேசுறாங்கன்னா அவங்க அன்பு என்கின்ற அந்த இடத்துல இருந்து பாக்குறாங்க. அதிகாரத்தை செலுத்தினா தாங்க மாட்டீங்க. நீங்க பேசுற மாதிரிலாம் பேச யாராவது பேசிருக்காங்களா? ஜெயில இருந்து வந்தாங்க, கொடியை கட்டாதன்ற, அம்மா நினைவிடத்துக்கு போக விடாம கொரோனாவை காட்டி தடுத்து நிப்பாட்டின, ஏதாவது அவங்க உங்களை எதிர்த்து பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் சந்தேகம் இருக்குன்னு சொன்னாரு. ஓபிஎஸ் அம்மா இருந்த அன்னைக்கு முதல் ஆளா போய் நிக்கிறாங்க. அவங்க எதை பாருங்க, அவங்க கட்சி ஒழுங்குபடணும்னு நினைக்கிறாங்க, திராவிட இயக்கம் நிற்கும் நினைக்கிறாங்க. நீ அவங்கள ஆர் எஸ் எஸ் கார உள்ள நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வந்துட்டா அவங்கதான் வந்து நீங்க சங்கராச்சாரியாரை கைது பண்ணியாச்சு. அம்மா வந்து துணிவான நடவடிக்கை எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தவறு தெரிஞ்சா தேவன் என்றால் விட மாட்டேன்னு சொல்ற மாதிரி அந்த தவறை அவங்க ஏத்துக்கல. சங்கராச்சாரியார் காலிலிருந்து ஆசீர் பெற்ற அம்மாவே தவறு பண்ணியிருக்காரு, இந்த கொலைக்கு காரணமா இருந்திருக்கிறாருன்னு சொல்லி சங்கராச்சாரியாரை தூக்கி உள்ள போட்டாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள், ஏன்னா உலக தலைவர் சங்கராச்சாரியார், இந்து மதத்துக்கு தலைவர்ன்றான். அந்த காஞ்சி மடம் பெரிய புனிதமான மடம்ன்றாங்க. காஞ்சி மடத்துக்கு பெரிய ஒரு உலக அளவுல பெரிய அளவுல ஒரு பெரிய ஒரு பிரமையை உருவாக்கி வச்சிருக்காங்க, பிரம்மாண்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க பார்ப்பனர்கள். ஆனால் ஆர் வெங்கட்ராமனே சொல்லி யார் சொல்லியும் கேட்காமல் கொலைக்கு உடந்தையான சங்கராச்சாரியாரை தூக்கி சிறையில போடுன்னு சொன்னாங்க அம்மா. ஆனா பார்ப்பனர்கள் எல்லாம் அப்ப இந்த ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. ரெண்டு பாப்பா இருப்பான், நீங்க அர்ச்சகரா இருக்கான் பாருங்க பாப்பான், அவன் மணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வேண்டிய தேவையான பொருளை பூரா தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அவன் எது அரசியல் கரசியல் உள்ள வர மாட்டான், பொழப்பு போட்டிடுவான். லௌலிக பாப்பான்னு ஒருத்தர் இருக்கான். அவன் யாருன்னு கேட்டா அவன் தான் தண்ணி அடிக்கிறவன், அவன் மாட்டுக்கறி சாப்பிடுவான், அவன் எல்லா வேலையும் பார்ப்பான், லௌலிக பார்ப்பான் அவன் தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஏய் பிராமணர்கள்லாம் வந்து சங்கராச்சாரியார் உள்ள தூக்கி போட்டதுக்காக ஜெயலலிதாவை எதிர்த்து போராடாதீங்கடா, போராடுனா இந்த ஆட்சி போயிடும், தப்போ சரியோ நம்ம பிராமண பொண்ணு தான் முதலமைச்சராக இருக்கு, அதிகாரம் நமக்கு வேணும். ராஜாஜிக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஆளே இல்லை, ஆனால் பிராமண பெண்ணு அதிகாரத்தில் இருக்கட்டும், சங்கராச்சாரியர் உள்ள போனா போட்டு அவரை பார்த்துக்கணும், கூட்டி போடுறது தப்பு தான், அடைச்சது தப்பு தான் அப்படின்னு லௌலிக பாப்பான். லௌலிக பாப்பான் இன்னைக்கு அவன் தான் இருக்கான். அவன் தான் ஆடிட்டு கிருஷ்ணமூர்த்தி தண்ணி அடிப்பான், மாட்டுக்கறி சாப்பிடுவான், எச்ராஜா சாப்பிடுவான், இதெல்லாம் லௌலிக பாப்பான். இந்த அர்ச்சகர் பாப்பா அந்த வேலை தலையிட மாட்டான். இந்த லௌலிக பாப்பாங்க எல்லாம் சேர்ந்து இந்த சின்னம்மா வந்துதான் கூட இருந்துக்கிட்டு நம்மளை பாப்பாங்கள ஒட்ட விட மாட்டேங்குது. நம்ம நெருங்கி இருக்கும்போது தான் நீங்க பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்துல தலைவராக வந்துட்டா அவங்களுக்கு ஆலோசனை யார் இருப்பான்னு கேட்டா மன்னர் காலத்துல இருந்து மந்திர ஆலோசனை சொல்றதுக்கு பாப்பான் தான் இருப்பான். அப்படி இருந்துதான் அவங்க நம்ம நிலத்தை பூரா ஆட்டையை போட்டது. குண்டிகாட்டி மானியம் பார்ப்பனர்கள் அந்த வேலையை பார்த்துதான் இருந்தாங்க. ராஜதந்திரி அவங்களுக்கு பேரு, அவங்க பேர் ராஜதந்திரி. அதனால அந்த வேலையை பார்ப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த அம்மாவை சின்னம்மா வந்து பாப்பாங்களை உள்ள ஒட்ட விடாம நின்றுச்சுன்ற கோபம் பிஜேபிக்கு இருக்கு, ஆர் எஸ் எஸ் இருக்கு, சங் பரிவார் கூட்டத்துக்கு இருக்கு. சங்கராச்சாரியரை சின்னமா நினைச்சிருந்தா தடுத்துருக்கலாம், சிறைக்கு அனுப்பாம அப்படின்ற கோபம் இருக்கு. அந்த கோபத்தின் சங்கர மடத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு சின்னம்மாவை ஆர் எஸ் எஸ் அதிமுக கட்சியும் ஆட்சியும் கைக்கு வந்துட்டா அதிமுக என்ற கட்சி வலிமை பெற்றுவிடும். edappadi போன்ற கொத்தடிமையை கையில் வச்சு கொண்டு நம்ம வந்து அதிமுக அழிச்சிடணும், இங்க சின்னம்மா போன்றவர்களை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தவும் நினைக்குது லௌகிக பாப்பான் சனாதன கூட்டம், சங்கிகள் கூட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்தையும் மீறி வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி அதிமுக என்ற கட்சி ஒருங்கிணையும் மிகப்பெரிய திராவிட இயக்கமா இருக்கும். பாஜக இந்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட வாங்காது, ஜீரோ ஜீரோ ஜீரோ. அதனால edappadi வாயை அடக்கி பேசு. பன்னீர்செல்வத்துடைய கட்சியில சேர்க்க மாட்டேன், யாரையும் கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்றது இரும்பு மனிதன் கிடையாது, நீ வல்லபாய் பட்டேல் கிடையாது. உன்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னாடி தூக்கி எறிவோம்.